ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, எதற்காக உன் வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதிற்குள் அழுத்தத்தை உண்டாக்கும் அளவிற்கு நீ அதற்கு அனுமதி அளித்துள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்பி நிற்கிறாய். அதே நேரம் உன் மனதானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்திற்கு ஆரம்பம். அதனால்தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே என்று கூறினேன். உன்னிடத்தில் என்ன இல்லை? அன்பா, அறிவா, திறமையா, குணமா? இவையெல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. உன் அன்பை அலட்சியப்படுத்தும் ஒருவரிடம் அன்புக்காக ஏங்கி நிற்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற ஏக்கங்களால் உன் மனம் புண்ணாகி நிற்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்களின் போலியான அன்பை காட்டவே உனக்கு சில நிகழ்வுகளை நிகழ்த்தினேன். இனிமேல் இவ்வாறு நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கண் முன் போலியானவர்களை நிறுத்துவேன். நீ உன் அன்பையும் ஏக்கத்தையும் என் மேல் காட்டு. நான் உன் அன்பிற்காக அதை பல மடங்கு கூடுதலாக திருப்பித் தருவேன். என்னை நீ அறியும் முன்பே நான் உன்னை அறிந்தவன். கர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய்படுத்துகிறது. இனி அது நடக்காது, நடக்க விட மாட்டேன். உனது துன்பம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நெடுங்காலம் பாழாய் கிடந்த உனது பாவங்களை எல்லாம் மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டேன். பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் நல்லவைகளாக மீண்டும் எடுத்து வந்து உந்தன் தலைமுறை தலைமுறையாக தருவேன். உன்னை புதுப்பிப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எத்தனை துயர் வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். நான் இருக்கின்றேன் உன் காவலாக. உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவது ஏன்? புரிந்து நடந்து கொள். நானே நல்லவர் ரூபத்தில் வருவேன். நல்லவர் மூலமாக நீ இருக்கும் இடத்திற்கே என் செய்தியும் புகைப்படமும் வரும். என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். நீ என்னால் தேர்வு செய்யப்பட்டவன். உன்னை நான் எப்படி கைவிட முடியும் அல்லது மறக்க முடியும்? யோசித்து பார். நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை உன்னை வழி நடத்தும். சாயின்றி ஓர் அணுவும் அசையாது. உன்னை கரை சேர்த்துவிடும் எனது திருநாமத்தை ஆத்மார்த்தமாக ஒருமுறை கூறினால் கிடைக்கும் பலன் அளவுக்கு பரிகார பூஜை செய்வதால் பலன் கிடைப்பதில்லை என்பது பலருக்கு தெரியாது. பரிகாரம் என்பது ஏதோ ஒரு தோஷ நிவர்த்திக்காக செய்யப்படுகிறது. நாம ஜெபமோ எல்லா தடைகளையும் நீக்குகிறது. இதை உணராதவர்கள் பணத்தையும் நேரத்தையும் பரிகாரத்திற்காக செலவிடுகிறார்கள்.
ஆனால் நீயோ அவ்வாறு செய்யாமல் எந்த இடத்தில் இருக்கிறாயோ அந்த இடத்தில் இருந்தபடியே எனது நாமத்தை ஆத்மார்த்தமாக உச்சரித்து வா. உனக்குள் மாற்றம் உண்டாகும், உனக்கும் மாற்றம் உண்டாகும். பரிகாரத்திற்கும் பக்திக்கும் உள்ள வேறுபாட்டை தெரிந்து கொள். ஓர் அதிகாரியை நீயாக தேடி போய் சந்திக்க முடியுமா என்றால் சந்திக்க முடியாது. சிபாரிசின் பேரில் சந்தித்தாலும் ஓரிரு வார்த்தைகளோடு உன்னுடைய சந்திப்பு முடிந்துவிடும். பெருமழை பெய்து உன் வீட்டருகே உள்ள கண்மாய் உடைகிறது என்றால் அந்த அதிகாரி உடனடியாக ஓடி வந்து உடைப்பை சரி செய்ய நடவடிக்கை எடுப்பதோடு உன்னோடும் பரிவுடன் பேசுவார். உனது பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் தருவார். உனது கண்கள் என்கிற கண்மாய்க்கரை உடைந்து கண்ணீர் வெள்ளமாய் பெருகும் போது நானும் உனக்கு வேண்டிய பிற இறை சக்திகளும் ஓடோடி வந்து உன்னை பாதுகாத்துக் கொள்வோம். உனது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். உனது கண்கள் உடையும் அளவுக்கு கண்ணீர் வரவேண்டும் என்றால் அந்த அளவுக்கு பிரச்சனை தீவிரமாக இருக்க வேண்டும், அல்லது உனக்கு அதிக பக்தி இருக்க வேண்டும். பிரச்சனை இருந்தாலும் இல்லாமல் போனாலும் பக்தியை வளர்த்துக்கொள். எனது லீலைகளை மனதில் நினைத்து உயர்ந்த நான் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களுக்காக இறங்கி வந்த தியாகத்தை நினைத்து பார். அப்போது உன் உள்ளம் உருகும், பக்தி பெருகும். எனக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. எத்தனையோ தோற்றங்களில் நான் அவதரித்து சேவை சாதித்துள்ளேன். உனக்கு எந்த திருநாமத்தின் மீது அதிக ஈர்ப்பு ஏற்படுகிறதோ அந்த திருநாமத்தையும் அந்த வடிவத்தையும் மனதில் பதிய வைத்துக்கொள். அப்போது உன் உள்ளம் உருகும். உச்சரிக்கும் போதே உள்ளத்தை உருக்குகிற இறை நாமம் பூர்வ புண்ணியத்தின் விளைவாக ஒருவருக்கு வாய்க்கிறது. இந்த ஜென்மத்தில் சாயி என்கிற திருநாமம் உனக்கு வாய்த்திருக்கிறது. அதனால்தான் இந்த பெயரை கேட்டதும் உருகுகிறாய். பொருள் தெரியாமல் நாம பாராயணம் செய்வதால் பலன் கிடைக்காது. ஆனாலும் சில நேரங்களில் நான் பல திருநாமங்களை பாராயணம் செய்ய சொல்வேன். உதாரணமாக சாமாவுக்கு நான் அளித்த உபாயம் பற்றி கூறுகிறேன் கேள். ஒருமுறை சாமாவுடனும் மற்றவர்களுடனும் நான் எனது தர்பாரில் அமர்ந்திருந்தேன். அப்போது ராம பக்தரான ஒரு ராமதாசி விஷ்ணு சஹஸ்ரநாமம் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த திருநாமங்களை வாசிப்பதால் வரும் பலனை சாமாவுக்கு அளித்திட வேண்டும் என்ற எண்ணம் என் உள்ளத்தில் தோன்றியது. உடனடியாக எனக்கு வயிறு வலிப்பதாகவும் சூரணம் வாங்கி வருமாறும் ராமதாசியிடம் கூறி அவரை கடைக்கு அனுப்பிவிட்டு சாமாவிடம் அந்த புத்தகத்தை எடுத்து கொடுத்தேன்.
வேடிக்கையாக பக்தர்கள் மத்தியில் சண்டையை மூட்டி விடுவேன் என நினைத்த சாமா தனக்கும் ராமதாசிக்கும் இடையே சண்டை மூட்ட பாபா நினைக்கிறார் என எண்ணி புத்தகத்தை வாங்க மறுத்தார். அதற்கான காரணம் பலவற்றை சொன்னார். நான் ஒரு பட்டிக்காட்டான். எனக்கு அதிலுள்ள சமஸ்கிருத எழுத்துக்களை படிக்க தெரியாது. அந்த ராமதாசி ஒரு கோபக்காரன். புத்தகத்தை எடுத்ததாக என்னுடன் சண்டைக்கு வந்து விடுவான் என்றார். நான் அவருக்கு ஆறுதல் கூறினேன். இதயத்தில் திருநாமத்தை வைத்திருந்தாலே போதும், பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்பதால் நீ புத்தகத்தை படிக்காமல் மார்போடு அணைத்து கொண்டாலே பலன் வந்துவிடும். ஆபத்து காலத்தில் அது மிக சிறந்த நிவாரணம் தரும் என்றேன். இதிலுள்ள திருநாமங்களில் தினம் ஒன்றை பாராயணம் செய்தாலே போதும், உனது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். இறைவனே கீழிறங்கி வருவார், உனக்கு நன்மை நடக்கும் என கூறினேன். உனது வழியில் என்னை நினைத்துக்கொள். நேரம் கிடைக்கும் போது நாம ஜெபம் செய். உண்மையாகவே எல்லா பாவத்தில் இருந்தும் விடுதலையாகவும் நன்மைகளை அடையவும் மனத்தை தூய்மை செய்து கொள்ளவும் சடங்குகள் போன்ற பிற சாதனை முறைகளின்றி என் அருளை பெறவும் நாம ஜெபமே எளிய வழி. இதை சாமாவுக்கு சொன்னதைப் போல உனக்கும் கூறுகிறேன். இனி வரும் காலம் முழுவதும் உனக்கு நன்மை தரும் வகையில் அமைய ஆத்மார்த்தமான உணர்வோடும் உறுதியோடும் அன்போடும் என் திருநாமத்தை உச்சரிக்க துவங்கு. மாற்றம் நிச்சயம் வரும். நான் உனக்காக இறங்கி வேலை செய்கிறேன். சாயி சொல்கிறார், பகவானின் பார்வையில் பஞ்சாங்கம், இறைவனின் பார்வையில் எது நல்ல நேரம்? நல்லவற்றை நினைக்கும் போது, நல்லவற்றை பார்க்கும் போது, நல்லவற்றை கேட்கும் போது, நல்லவற்றை பேசும்போது. இறைவனின் பார்வையில் எது யமகண்டம்? மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படும் நேரம். இறைவனின் பார்வையில் எது ராகு காலம்? அகங்காரம் கொள்ளும் நேரம், பாசம் கண்களை மறைக்கும் நேரம், ஆசை எல்லை மீறும் தருணம், கோபப்படும் நேரம், தேகம் கவர்ச்சிக்கும் நேரம். இறைவனின் பார்வையில் எது குளிகை? கவலைப்படும் நேரம், கலக்கமுறும் நேரம், பயப்படும் நேரம். இறைவனின் பார்வையில் எது பிரம்ம முகூர்த்தம்? தன்னை ஆன்மா என்று உணரும் போது, பிரம்மலோகத்தில் உள்ள ஆன்மாவை நினைக்கும் போது. இறைவனின் பார்வையில் எது சுப முகூர்த்தம்? தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி உதவி செய்யும் தருணம் முழுவதும்.
சாயி தன் பக்தனுக்கு உதவ தயாராக இருக்கிறார். பாபா பக்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமாகிற விஷயம். தன் பக்தனுக்கு அருளை மட்டுமின்றி பொருளையும் நம்மை கேட்க வைத்து கொடுக்கிறார். அழ வைத்து தீர்வு தருகிறார். சிரிக்க வைத்து சிந்திக்க வைக்கிறார். தனக்காக வேண்டிக் கொள்ள வரவழைத்து பிறருக்காக வேண்ட வைக்கிறார். தந்தையாக, தாயாக, சகோதரியாக, சகோதரனாக, பிள்ளையாக, நண்பனாக எல்லா உறவு முறைகளிலும் அவர் உதவ தயாராக இருக்கிறார். ஆனால் உணர்வுகளை சேதப்படுத்தும் எந்த வடிவத்தையும் அவர் ஏற்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாபா 4 வழிகளை, அதாவது தவம், தானம், கேள்வி, யோகம் நமக்கு கற்பித்து 5 புலன்களை தாமாக அடங்க வைத்து ஆறுதலை தருகிறார். ஆத்மார்த்தமாக அவரை வணங்கும் போது அவற்றை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நான் என் பக்தனின் அருகிலேயே தாசனாக நின்றிருப்பேன். அவர்களின் பிரேமையே எனக்கு உணவு. அதற்காக நான் பசியுடன் தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஜெய் சாய்ராம்.